திமுக ஆட்சியில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் புழக்கத்தை கண்டித்தும் அதற்கு துணை போகும் திமுக நிர்வாகிகளை அடையாளம் கண்டு கைது செய்ய முடியாமல் இருக்கும் முதல்வர் ஸ்டாலின் பதவி விலகக் கோரி அறந்தாங்கி சட்டமன்ற அதிமுக சார்பில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி கழகத்தின் சார்பாக கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க திமுக அரசின் மூன்றாண்டு கால ஆட்சியில் நடைபெற்று வரும் போதைப் பொருள் புழக்கம் மற்றும் திமுக நிர்வாகிகளின் சட்ட விரோத போதைப் பொருள் விற்பனையை கண்டிக்காத முதல்வர் ஸ்டாலினை பதவி விலகக் கோரி அறந்தாங்கி அம்மா உணவகத்திற்கு அருகே மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அறந்தாங்கி நகர கழக செயலாளர் ஆதி மோகனகுமார் ஏற்பாடு செய்திருந்த இந்த மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்தில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் தமிழ்நாடு வீட்டுவசதி வாரிய தலைவருமான PK Vairamuthu ex MLA தலைமை தாங்கினார். சுமார் 500க்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். மனித சங்கிலி போராட்டத்தில் திமுக அரசுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினர். மேலும் திமுக நிர்வாகிகளால் ஏற்பட்டுள்ள போதைப்பொருள் புழக்கம், அதனால் ஏற்படும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு குறித்த அறந்தாங்கி நகர்மன்ற உறுப்பினர் மண்டலமுத்து, அறந்தாங்கி நகர கழக துணை செயலாளர் முருகேசன் ஆகியோர் தெளிவாக விளக்கி பேசினர். தொடர்ந்து பேசிய தெற்கு மாவட்ட கழக செயலாளர் PK Vairamuthu தெரிவிக்கையில், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக பொறுப்பேற்று இருந்த அம்மாவின் அரசு இருக்கும் பொழுது போதைப்பொருள் புழக்கம் என்பது அறவே இல்லாமல் கட்டுக்கோப்பாக இருந்தது என்றும், காவல்துறைக்கு எந்தவித கட்டுப்பாடுகள் இல்லாமல் திறம்பட செயல்பட்டதால் சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட்டது என்று கூறினார். ஆனால் இந்த திமுக அரசு பொறுப்பேற்ற 3 ஆண்டு காலங்களில் திமுக நிர்வாகிகளை போதைப்பொருள் புழக்கத்தில் விடும் செயல்களில் ஈடுபட்டு வருவதும், அதனால் சட்டம் ஒழுங்கு கெட்டு தமிழகத்தில் அன்றாடம் கொலை, கொள்ளை, திருட்டு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதால் மக்கள் நிம்மதியாக வாழ முடியாத சூழல் உருவாகி உள்ளது என்றும், அதனை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்து வரும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் கூறியதைப் போல் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று பேசினார். அவரைத் தொடர்ந்து அறந்தாங்கி நகர கழக நிர்வாகிகள் பேசும்பொழுது, அறந்தாங்கி நகரத்தில் 24 மணி நேரமும் கள்ள மது விற்பனை படுஜோராக நடைபெறுவதாகவும், அதற்கு போட்டியாக கஞ்சா விற்பனை அதிகரித்து வருவதாகவும், அதனை திமுக அரசின் காவல்துறை கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்த்து வருவது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும், அறந்தாங்கி நகரத்தில் தொடர்ந்து அரங்கேறும் போதைப் பொருள் புழக்கத்தை காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கக்கூடாது என்றும் கூறினார். சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் அறந்தாங்கி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy, வடக்கு ஒன்றிய செயலாளர் சி வேலாயுதம், மேற்கு ஒன்றிய செயலாளர் குழந்தை செல்வன், ஆவுடையார் கோவில் வடக்கு ஒன்றிய செயலாளர் SM Narendra ஜோதி, தெற்கு ஒன்றிய செயலாளர் டி கூத்தையா, மேற்கு ஒன்றிய செயலாளர் KM Subramanian, Manamelkudi தெற்கு ஒன்றிய செயலாளர் பவித்ரா கண்ணன், வடக்கு ஒன்றிய செயலாளர் துரைமாணிக்கம், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக அவைத் தலைவர் லியாகத் அலி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் கலாராணி உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கழக முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.